என்ன கஷ்டம் வந்தாலும் உட்காந்து உங்களுக்கு பிடிச்சதை உட்காந்து இது பண்ணுங்க. அந்த கவலையை மறக்க ஏதாவது பண்ணுங்க. இருக்கும், கவலை இருக்கும், ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுக்கு நான் சொல்றது இல்லை, உங்களுக்கு புரியும். எல்லாருக்கும் அதே பிரச்சனை தான் பிரதர். ஸோ ஒருத்தவங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காது. ஸோ பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது இருக்கும். இன்று முடிவு எடுத்து இருக்கேன் ப்ரோ. ஜீசஸ் தவிர யாரையும் நம்பக்கூடாது என்று. கண்டிப்பா கடவுளை தவிர வேற யாரும் நம்ம வாழ்க்கையில நம்பிக்கையானவர்களே கிடையாது. அவர் மாத்திரம் மட்டுமே. ஏன்னா பொண்டாட்டியோ பிள்ளையோ யாருமே நம்ம கிடையாது. நம்ம படைத்த அவரால் மட்டும்தான். பெத்தவங்க பிறந்தவங்க எல்லாம் இந்த உலகத்துல சும்மா தான் சொல்லிக்கிறலாம். என்னைய பெத்தவங்க, என் கூட பிறந்தவங்க, என்னைய கட்டுனவங்க, என் பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிற வேணா செய்யலாம். ஆனா நம்ம கஷ்டங்களை நஷ்டங்களை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அவர் ஒருத்தர் மட்டும்தான். அவர் காலில் போய் விழுந்துடணும், அவ்வளோதான். நல்ல நல்ல டிசிஷன், நல்ல முடிவு. Keep it up, அவ்வளோதான். நம்ம அவர்கிட்ட அப்படியே நான்லாம் வண்டியில் போகும்போது அப்படியே சொல்லிகிட்டே போவேன். அப்படியே கேஷுவலாக தான் பேசுவேன். ஸோ ப்ரேயர் பண்ணுறதெல்லாம் அப்படியே இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எப்படி பேசுமோ அப்படிதான். என்னப்பா இப்படி சோதனை எதுக்குப்பா, என்னால் முடியலப்பா, என்னால் தாங்க முடியலப்பா, எனக்கு இப்படி இருக்குப்பா, ஏன்ப்பா இதை மாற்றுங்கப்பா அப்படின்னு கேஷுவலாக தான் சொல்லுவேன், பேசுவேன். அப்படி சொல்லும் போது ஏதாவது ஒரு பாட்டு பாடுவேன், அப்படியே படிப்பேன், அவ்வளோதான். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, ஜீசஸ் எனக்காக இதுவரை உதவி செய்து இருக்கிறார். அருமை. கண்டிப்பா அவரை தவிர உதவி செய்யறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. நேசரே, நான் தான் கொஞ்ச நாள் அவரை மறந்து விட்டேன். ஓ, ஸோ அதை சோதிக்க கூட பிரச்சனைகள் வரலாம்.
ஸோ அவரை விட்டுறாது. என்ன பிரச்சனை வந்தாலும் அவரை மட்டும் விட்டுறாதீங்க. அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் எனக்குள்ள பிரச்சனைக்கெல்லாம் நான் என்றோ மடிந்து போயிருப்பேன், என்றோ போயிருப்பேன், ஆள் அட்ரஸ் எல்லாமே போயிருப்பேன். அந்த மாதிரி அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ அப்படியே குழப்பம் இருந்திருக்கு. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நான் அவரை விட்டு விலகலை. ஸோ எதாக இருந்தாலும் பேசுவேன். என்ன ஆண்டவரே எனக்குப்பா எதுக்குப்பான்னு கேட்பாங்க. ஸோ அதில் ஏதாவது ஒரு நான் அப்படி வண்டியில் ஏதாவது போயிட்டு இருக்கும்போது, இல்லை நான் ஏதாவது ஒரு குழப்பத்தில் போனேன்னா, திடீர்னு அந்த வண்டி என்னை வந்து அந்த வண்டி கார் என்னை கிராஸ் பண்ணும். கிராஸ் பண்ணும்போது அதுக்கு ஏற்ற வசனம் அப்படியே எழுதியிருப்பாங்க அந்த வசனத்தில். கவலைப்படாத, நான் உனக்கு முன்னாடி சொல்லுவேன், உன்னை ஆசீர்வதி, ஏதாவது அந்த நான் அந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற வசனம் அதில் போட்டு போவேன். அதை கொண்டு என்னோட பேசுகிறேன், அவ்வளோதான். அந்த மாதிரி தான். ஸோ ஏன்னா எனக்கு தெரியும் அவ்வளோ கார் கிராஸ் பண்ண போகணும். அப்படி ஏதாவது கேட்கும் போது ஒரு கார் கிராஸ் பண்ணி அதில் அந்த வசனம் இருக்கும். சூப்பர் தானே? அந்த மாதிரி தான் நான் நிறைய நாட்கள் உயிர் தப்பி இருக்கிறேன், என் எண்ணங்களை மாற்றி இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவரை நம்ம விடவே கூடாது. இறுக பிடிச்சுக்கோங்க. பிரச்சனை வர வர அவரை மட்டும் இறுக பிடிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு குழந்தை கீழே விழுக போதுன்னா நம்ம பெற்றவங்களை அப்படி இறுக்கி பிடிச்சுக்கிறோம்ல, கீழே விழுந்துடக்கூடாது. பிரச்சனை வரப்போது கீழே விழ போறேன்னு தெரிஞ்சா அந்த பிள்ளைங்க நம்மளை இன்னும் அதிகமாக இறுக்கி பிடிக்கும். அதே மாதிரிதான் நமக்கு பிரச்சனை வர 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 அவரை மாத்திரம் நம்ம இறுக பிடிச்சுக்கணும், டைட்டாக பிடிச்சுக்கணும், விட்டுறவே கூடாது. விட்டோம்னா நமக்கு தான் ஆபத்து. ஸோ அதை மட்டும் இனிமே விட்டுறாதீங்க. சந்தோஷமா இருக்கும், அவ்வளோதான். காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற.